செல்லக்குட்டி தங்கம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? மழையெல்லாம் உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான ரெட் வித் பிளாக் அந்த காம்பினேஷன் பார்த்துருப்பீங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வயலட் இங்க் ப்ளூ சொல்லுவோம்ல, அதுவும் நல்ல ஃபியூஷியா பிங்க்கும்பா. அந்த ஒரு காம்பினேஷனில் கலர் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. இப்போ அதை பார்த்தோன்னே வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு எனக்கு. ஓகேன்ட்டு இப்போ எடுத்துகிட்ருக்கு. அடுத்து நம்ம ஃபெராரி வேறு லெவல் இது இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த க்யூட்டி செம்ம க்யூட்டி. இவங்க இன்னும் ஃபுல்லாக விரியலை, இவங்க அதுக்கு மேலே. ஸோ இது என்னென்னா நம்மளோட ப்ளூமேரியாவோட ஒரு அப்டேட் தான். நம்ம எல்லாருக்கும் சேல் நிறைய கொடுத்தோம். அந்த சமயம் மிஸ் பண்ணவங்க திரும்ப வந்து கேட்டிங்க தங்கங்களா, என்னால் இப்போ கொடுக்க முடியல. என்ன ப்ளூமேரியாவோட அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தங்கங்களா, உங்களுக்கெல்லாம் டிஸ்பேச் பண்ணல. அந்த சமயத்தில் நான் வந்து என்ன பண்ணேன், என்னால் ஆர்டர் இதுக்கு மேலே எடுக்க முடியல. பேலன்ஸ் இருந்தவங்களை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே உண்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டு வந்தப்பவும் அன்றைக்கி ஒன் டே என்னால் பேக் பண்ணி அனுப்ப முடியாதுன்றதுனால நான் வெயிட் பண்ணிட்டு அடுத்த நாள் adenium sale இப்படி தொடர்ந்து போனதுனால இவங்களெல்லாம் இங்கே கொண்டு வச்சுருக்கோம். வந்து 5ஆம் நம்பரில் இது ஆக்சுவலி பெங்களூர் கஸ்டமர் ஒருத்தவங்களுக்காக திரும்ப நான் அவங்களுக்கு செடியில இருந்தால் எடுத்து கொடுக்கலான் இருக்கேன். எல்லாமே துளிர் விட்டு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இது கேர் எப்படி எப்படி சிஸ்டர் வளர்க்கணும் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு நிறைய பேர் மெசேஜஸ் இருந்தது. ஜஸ்ட்டு பாட்டிங் மிக்ஸ் எப்பவும் போல் நம்ம என்ன adenium போடுறோமோ அதை நம்ம வச்சுட்டு நார்மல் GARDEN சாயில் கூட வைக்கலாம். ஊண்டி வச்சிட வேண்டியது அவ்வளவே தான். சூப்பராக வளர்ந்து வந்துடுவாங்க. இதுதான் ப்ளூமேரியோட அப்டேட்டு. இங்கே பாருங்கள், எல்லோ பாருங்கள் இங்கே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அழகி, இப்போ நான் காம்பினேஷன் காமிச்சேன்ல, அதிலே வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒரு பியூட்டிஃபுல் அழகி தான். அங்கே பாருங்களேன், இல்லை ரொம்ப அழகாக இருக்குல்ல? கலர் காம்பினேஷன் பாருங்கப்பா. இது வரைக்கும் டேபிள் ரோசஸ் ஆர்டர் கொடுத்து இது பண்ண தங்கங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன் செல்லக்குட்டிங்களா. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் டிஸ்பேச் பண்ணிடுறேன். இன்றைக்கி கூட எடுத்திருக்கேன் நான். ஸோ தேர்ட் பேட்ச் வந்து நான் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் என்ன கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து இனஃப் எல்லாருக்கும் போதுமான அளவு நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு சிங்கிள் பெட்டல் அழகி தான். இவங்க பாருங்கள் மொத்தமாக, அப்பா இங்கே பாருங்களேன், பப்பா அழகி, கலர் சேஞ்சிங் அழகி, என்ன ஒரு அழகு அம்மா இல்லை, இப்படி இருக்காங்கல்ல. அடுத்து இவர் சும்மா ரேண்டமாக ஒரு வீடியோப்பா, இதில் ஜஸ்ட் ப்ளூமேரியா அப்டேட் எனக்கு இது காமிக்கணும் தான். அப்படியே நடந்து வரச்ச பார்த்தா இவங்க இந்த அழகி, ஐயோ என்னம்மா கலர் இதெல்லாம், என்னம்மா கலர் இது. இந்த காம்பினேஷனில் எங்கிட்ட அத்தனை இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்று பூக்கிறப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழகு பாருங்களேன். ரெயின் லில்லி வந்து சேலுக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் மழை வந்தோன்னே நம்மளை எப்படியெல்லாம் வந்து சூழ்நிலை மாற்றி போடுதில்ல, பார்க்கலாம் என்ன. சரி, ரெயின் லில்லி சேல் கொடுக்குற வேணான்னா மொட்டை மாடிக்கே போகல, போனேன்னா தெரியும் என்ன மாதிரி இருக்காங்க அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி. எப்போ நம்ம ரெயின் லில்லி கொடுத்தாலும் உங்களுக்கு தெரியும், வித் ஃப்ளாரோட தான் உங்களுக்கு நம்ம வந்து எடுத்து நம்ம எப்படி அடினியம் இந்த கலர் தாங்க இப்படி தாங்கன்னு சொல்கிறோமோ அது மாதிரி தான் ரெயின் லில்லி கொடுப்போம். ஃபீட்பேக்ஸ் வேறு லெவலில் கொடுத்துட்ருக்கீங்கப்பா. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நான் வந்து நம்மக்கிட்ட வாங்கினது தானான்னு சொல்லி. பப்பி மினி என்ன கண்ணு, என்ன கண்ணு பார்த்து பேசணுமா? இங்கே பாருங்கள், நான் ஒரு அழகு இல்லை பாப்பா. என்னம்மா இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், தூக்கணுமாண்ணா? என்னம்மா தூக்கணுமா? மினி மினி என்ன மினி? ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்டா? தூக்கணுமா? அங்கே பாருங்க, அப்படியே தூக்கிட்டு நிற்கும். என்னப்பா, ஏம்மா வாழை பாருங்க, ஏம்மா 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 வால் பக்கத்தில் போக போக ரொம்ப ஆடுது. அவங்களும் வந்துட்டாங்க, அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சாமி, ஏன் சாமி? இவன் கலரே கொஞ்சம் இந்த மாதிரி மெரூன் ஒரு மாதிரி இந்த கலர் தான். என்னப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்கப்பா? முடியாதுப்பா, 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 இப்போ தூக்க முடியாதுப்பா. ஏன் இது பண்ணணும் உங்களுக்கு? பாருங்க பாருங்க பாருங்க, மேலே அப்படி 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 கால் வச்சாதான், கால் வச்சாதான் நிம்மதி. கழுத்து இழுக்குதுடி தங்கம், இருக்க பக்கத்தில் வரேன். இங்கே பாருங்க, ரெண்டு பேரையும் பாருங்களேன், ரெண்டு பேரையும் பாருங்களேன், ரெண்டு பேரையும் பாருங்களேன். இது ஒரு purple, purple different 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 purple பாருங்கள். இதுவும் நல்ல கொத்தாக தான் வந்துட்டு இருந்துச்சு, அது பூத்து முடிச்சிடுச்சு. ஒரு மாதிரி பிளாக்காக இல்லை அழகாக இருக்குதுல்ல இந்த பர்பிள். ரோஸ் வந்து பர்பிள் கலரில் வாங்க முடியலன்னு நினைக்கிறேங்க, நீங்கள் இந்த adenium வாங்கி வைக்கலாம்ப்பா, சரிங்களா? அப்புறம் நம்மளோட அழகி, நம்மளோட இந்த வயலட் கலர் சங்குப்பூ, பிங்க் சங்குப்பூ சீட்ஸ் பாருங்கள் கொட்டி. இது ட்ரீ, இது வாங்கினோம்ல கேபிஎஸ்ல, அவங்களோட அப்டேட் தான். பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. இவங்க அதே ட்ரீ, இவங்க வந்து இவங்க பூ வச்சுட்டாங்க, மொட்டு வச்சுட்டாங்க. இங்கே ரெண்டு மொட்டு. ரோஸ் எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வளர்ந்துட்டுருக்கு ரோஸ். இது ரோஸ் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வாங்கின ரோஸ் எல்லாம் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இந்த க்யூட்டி எப்படி இருக்காங்க, அழகாக இருக்காங்களா? இதை நிறைய பேர் கேட்குறீங்க, பட்டை இலை இருக்குது, பட்டை இலை இருக்குது. நாங்கள் இதை பட்டை இலைன்னு சொல்லுவோம், பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வீட்டில் வச்சா வருதுப்பா. அம்மா வாசம் வேறு லெவலில் இருக்கும். அது காஞ்சு இது பண்ணும்போது அதை நல்லா டப்பாவில் எடுத்து வச்சு, இப்போல்லாம் நான் இது வாங்குறதே கிடையாது. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மழை தண்ணி பட்டு இது பண்ணி இப்படி காஞ்சறதெல்லாம் விட்டுருவேன் நான். ஃப்ரெஷ்ஷாக லீஃப் இருக்குதுல்ல, அதை முத்துனதுக்கப்புறம் எடுத்து டப்பாவில் போட்டோன்னா காஞ்சிடுது, அது சூப்பராக இருக்குது. இந்த பியூட்டி பார்த்தீங்களா, இவங்க ஒரு செம்ம பியூட்டிஃபுல் அழகிங்க. Wow. Seed grown plumeria update கேட்டீங்க, சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. என்னென்ன வெரைட்டின்னு எனக்கே தெரில, அவ்வளோ அழகாக வளர்ந்துட்டுருக்காங்க. இது வந்து ஒரு குவிஸ் மாதிரி கேட்டிருந்தேன், இது என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி. நம்ப மாட்டீங்க, நம்மளோட மான்ஸ்டரா டுபியா தான் இந்த மாதிரி இருக்குது. நம்ப முடியுதா? இயற்கை எப்படியெல்லாம் நம்மளை புரட்டி போட வைக்குது பாருங்களேன். நம்மளோடத மான்ஸ்டரா டுபியா என்ன அழகு இது. அதனால தான் இது மான்ஸ்டீரா டுபியானா மான்ஸ்டீரா ஸ்விஸ்ஸீஸ் இப்படி தானே இருக்கும் இல்லை நம்மளோட அந்த இது.
அடன்சோனில் இதெல்லாம் அப்படி தானே இருக்கும். மான்ஸ்டரா டுபியா இவ்வளோ இது நம்பவே மாட்டாங்க, பட் நம்பி தான் ஆகணும். அதோட சின்ன லீஃபு கீழே இருக்குது பாருங்கள், இந்த வந்திருக்கு பாருங்கள், இதுலேருந்து வந்தது தான். செவத்தில் ஒட்டாமல் தனியாக வந்து இப்படி ஹோல் ஹோலாக நம்ப முடியுதாங்க தங்கங்களா? ஆனால் இது இந்த மாதிரி தான் இருக்குது. வா, என்னோடய பியூட்டிஃபுல் பாட்டெல்லாம் பாருங்கள், இது எல்லாத்தையும் எடுத்து நான் ஒதுக்கி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வைக்கணும்னு. ஃபாலியேஜஸ் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு பக்கமாக கண்ணா பின்னு அவங்க வளர்ந்து போயிட்டே இருக்காங்க. சில்வர் இது பேர் என்ன சொல்லுங்கள், எனக்கு மறந்து போச்சு. எதை தான் ஞாபகம் வச்சுக்கணுமே. ரெயின் லில்லி பக்கம் போனேன்னா நான் இனிமேல் ரீகால் பண்ணி அந்த நேமெல்லாம் என் மண்டைக்குள்ளேருந்து பின்னாடி இருக்க மூலையிலேருந்து எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் adenium ஊறி போய் கிடக்குதா, அதுக்கப்புறம் அப்படியே ரெயின் லில்லி அப்படின்ட்டு போயிட்டு வரணும். பட் இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், நல்லா இருக்குது. அக்லோனிமா வச்சுருந்தீங்களா சிஸ்டர் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. ஆமாம் வச்சுருந்தேன், ஒன்றா ரெண்டா எத்தனை சொல்கிறது. அது மாதிரி இவங்க அதை விட சூப்பர், இவங்க செம சூப்பர். இது தண்ணி இப்போ மழை தண்ணி தண்ணி பட்டு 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 மேலேருந்து விழுந்ததில் அதில் இப்படி ஆயிருக்குது. மற்றபடி க்ரீனரியாக அவ்வளோ அழகாக இருக்குல்ல, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிளாஸ்டிக் லீஃப் adenium actually இது எங்கள் பப்பி என்ன பண்ணிட்டா, தொட்டியிலேருந்து அப்படியே தலையில் அப்படியே கவுந்த மாதிரி சின்ன ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் வச்சுருந்தேன். அப்புறம் அதை எடுத்து இப்போ இதில் வச்சு இப்போ ஓரளவு நல்லா வந்துட்டுருக்காங்க. இது பார்த்தீங்களா ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. ஆர்கிடு பாருங்கள், ஆர்கிடு இப்போ தான் துளித்து வந்துட்டுருக்கு. இது ஒரு பியூட்டிஃபுல் கலர் சேஞ்சிங் adenium தான், இப்போ தான் பூக்குறாங்க. ஒரு ட்ரீ மாதிரி ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கலர் பாருங்கள் இப்போ எப்படி சேஞ்ச் ஆயிருக்குது, பிங்காக எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா? What is this, what is this? நம்மளோட சூப்பரான சமாலன்ஸோட சீட்ஸ் தான். சூப்பராக மெச்சூர் ஆகி என்ன அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ எடுத்தோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்ப்பா. ஆனால் உண்மையிலே அந்த ட்ரீக்கு இவ்வளோ வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. மரக்காலின் கீழ் வைத்த விளக்கு வந்து என்னன்னு தெரியுமா, அணிஞ்சு போகும் தெரியாதும்பாங்க. மலை மேல் உள்ள விளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான இதுவுமே தேவையில்லை, ஏன்னா அது மலை மேலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த சொமாலன்ஸ்க்கு நம்ம போஸ்ட் போட்டு தான் வந்து தங்கங்கள் வாங்கணுன்றதே கிடையாது. நம்மளோட வீடியோஸ் பார்த்த பார்த்த செகண்ட் வந்து புக் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம வீடியோவாக பண்ணி ட்ரூவாக நம்மளுக்கு இருக்கும்போது மக்கள் உண்மையை நம்புகிறாங்க, வந்து வாங்குறாங்க. அந்த வகையில் ஆதரவு கொடுத்த எல்லா தங்கங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. ஸோ விளக்கை ஏற்றி யாராவது மரக்காலுக்கு கீழே போய் வைப்பாங்களா? மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்குமா? கொடுக்காது இல்லையா? அந்த மாதிரி மலை மேல் தான் வைக்கணுன்ற மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் உங்களுக்கு அந்த சீட் போட்டு வளர்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு தான் நான் இது வந்து கொடுத்துட்ருக்கேன். நிறைய ஆதரவு, கடவுளும் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு நிறைய சீட்ஸ் அதில் கொடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பி தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். இன்னும் வர காலங்களில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வந்து நம்ம பண்ணலாம். மழையில் சேஃபாக இருந்துக்கோங்க. டேபிள் ரோஸ் ஆர்டர் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன், எடுத்துகிட்டு நான் டிஸ்பேச் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். ஸோ கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருங்க. சில பேர் நீங்கள் ஜிபே நம்பர் தெரிஞ்சதுனால அமௌண்ட்டை போட்டு விட்டுட்டு கால் பண்ணிடுறீங்க, சில பேர் சொல்லாமலும் இருக்கீங்க. ஆக்சுவலி கொஞ்சம் எனக்கு ரிமைண்டர் மட்டும் ஹாய் போட்டிங்கன்னா போதும், ஓகேவா? Happy gardening.